பிடிவாதங்கிறத நீங்களே சொல்லிவிட்டீங்க. என்னை பொறுத்தே நான் பலமுறை சொல்லிவிட்டேன். எனக்கென்று தனியாப்பட்ட தனிப்பட்ட முறையில் எந்தவித இலக்கும் கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு அம்மாவுடைய எண்ணத்தின்படி, அவருடைய சிந்தனையின்படி பல நூற்றாண்டுகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியில் அமர வேண்டும் என்பதுதான் என்னுடைய இலக்கு, மாண்புமிகு அம்மாவுடைய ஆன்மா.
சார், குறிப்பா இறுதியா
சார், நடிகர் விஜய் வந்து பாத்தீங்கன்னா வந்து அதிமுக யார் கையில இருக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதை பத்தி
எது
இல்ல, இப்ப யார் கையிலேயே இருக்காது.
நடிகர் விஜய் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக யார் கையில இருக்கு அப்படிங்கிறதே தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
இந்த இயக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்கள் இயக்கமாகத்தான் உருவாக்கினார்கள். தொண்டர்கள் இயக்கமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மாவும் மக்கள் இயக்கமாக மாற்றினார்கள். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் இயக்கமாகத்தான் என்றைக்கும் இருக்கும், உயிர் வாழும் என்பதை நான் முதலில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த இயக்கத்தை யாராலும் பிளவுபடுத்தி பார்த்தால் அவர்களுக்குத்தான் தோல்வி கிடைக்கும் ஒழிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கு தோல்வி கிடைக்காது.